சகுனி இன்றும் தந்திரமாக மறைந்திருந்து கோழை போல தாக்கும் நபர்களை உடனிருந்து துரோகம் செய்வோரை சகுனி என்று கூறும் வழக்கம் நம் மத்தியில் இருக்கிறது. சகுனி மகாபாரதத்தின் முக்கியமான கதாபாத்திரம். ஒருவேளை சகுனி இல்லாமல் இருந்திருந்தால் குருஷேத்திர போரே மூண்டிருக்காது. ஏன் பாண்டவர்கள் சூது விளையாடி இருக்க மாட்டார்கள், அவர்களே ஆட்சி செய்து வந்திருக்கலாம். துரியோதனன் மனதில் வேறு யாரும் அவ்வளவு வஞ்சனை எண்ணத்தை விதைத்திருக்க மாட்டார்கள். சகுனி ஒரு மாஸ்டர் மைண்ட் ஆஃப் மகாபாரதம் என்று தான் கூற வேண்டும். பீஷ்மர் செய்த ஒரு தவறு அவரையே அநீதி பக்கம் நிறுத்தி நீதிக்கு எதிராக போராட வைத்தது. இவை அனைத்திற்கும் ஒரு வகையில் சகுனிதான் காரணம். சகுனிக்கு 2 மகன்கள் இருந்தனர். ஒருவர் பெயர் உலுக்கா, மற்றொருவர் பெயர் விருக்சூரா. இவரது மகன்கள் பலமுறை ஹஸ்தினாபுரத்தில் இருந்து வெளியேறி தங்களோட நிம்மதியான வாழ்க்கை வாழ அழைப்பு விடுத்த போதும் பீஷ்மர் மீது இருந்த கடும் கோபம் மற்றும் தீராத பகை காரணமாக மகன்களின் அழைப்பை தவிர்த்து வந்தார் சகுனி. சகுனிக்கு 100 மைத்துனர்கள் என்று அனைவரும் அறிவார்கள். ஆனால் சகுனிக்கு 100 உடன் பிறந்தவர்களும் இருந்தனர். 99 சகோதரர்கள் மற்றும் ஒரு சகோதரி உட்பட சகுனியுடன் பிறந்தவர்கள் 100 பேர். அனைவருக்கும் இளையவர் சகுனி. அதே போல அனைவரை விடவும் மிகவும் புத்தி கூர்மை கொண்டிருந்தவரும் சகுனிதான். சகுனிக்கு பாண்டவர்கள் மீது பெரிதாக எந்த பகையும் இல்லை. மாறாக பீஷ்மர் மீதுதான் பெரும் பகை கொண்டிருந்தார். தனது ஒரே சகோதரியை கண் பார்வை இல்லாத ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தது மட்டுமின்றி தனது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தன் கண்முன் பட்டினியில் சாக காரணமாக இருந்த பீஷ்மர் மீது பெரும் பகை, விரோத குணம் கொண்டிருந்தார் சகுனி. அதனாலேயே அவரது குலத்தை அழிக்க வேண்டும் என்று கருதினாராம் சகுனி. மாய பிம்பங்கள் உண்டாக்குவதில் சகுனி வல்லவர் என்று கூறப்படுகிறது. பகடை விளையாடுவதில் சகுனி ஒரு கை தேர்ந்த வல்லவர். மகாபாரதத்தில் சகுனி விளையாடிய தாயம் பெரும் திருப்பத்தை உண்டாக்கியது. யுதிஷ்டிரர் போட்டியின் சூது விளையாட்டில் தோல்வியடைய சகுனியின் மாய தந்திரங்கள் முக்கியமான காரணமாக அமைந்தது. சகுனி விளையாட பயன்படுத்தும் பகடை அவரது தந்தையின் எலும்புக்கூட்டில் இருந்து உருவாகியது. இதனால் சகுனி அந்த பகடையை உருட்டும் போதெல்லாம் அவருக்கு வேண்டிய எண்கள் விழும் என்று மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ளது. தான் சாகும் தருவாயில் சகுனிக்கு தாயம் மீதிருந்த விருப்பம் அறிந்து தனது எலும்புகள் மூலம் பகடை செய்து கொள், அதில் என் தீராத ஆத்திரம் கோபம் நிறைந்திருக்கும், நீ நினைக்கும் போது உன் விருப்பத்திற்கு ஏற்ற எண்களை விழும் என்று கூறியிருந்தார் சகுனியின் தந்தை சுபலன். சுபலன் குடும்பத்தில் கடைசி பிள்ளை சகுனி. பீஷ்மர் இவரது ஒட்டுமொத்த குடும்பத்தை சிறையில் அடைத்து ஒரு நாளுக்கு ஒரு கைப்பிடி உணவு மட்டும் அளித்து வந்தார். அனைவரும் இறந்துவிட்டால் யாராலும் பீஷ்மரை பழிவாங்க முடியாது என்று எண்ணிய சுபலன் தங்களில் ஒருவனை தேர்வு செய்து அவனுக்கு சோறுடன் பகையையும் ஊட்டி பழிவாங்க தயார் செய்ய திட்டமிட்டார். அதன்படி சகுனி தேர்வானார். அனைவரும் சகுனியின் கண்முன்னே மடிந்தனர். கடைசியாக சுபலன் இறக்கும் முன்னர் சகுனியின் கணுக்காலை உடைத்து நொண்டியாக்கினார். ஒவ்வொரு முறை நீ நொண்டி நடக்கும் போதும் கௌரவர்கள் மீதான பகை மறக்கக்கூடாது என்று கூறி இறந்தார் சுபலன். சகுனியை குருஷேத்திர போரில் 18வது நாளில் சகாதேவன் கொன்றார். சூது விளையாட்டில் சொத்துக்களை இழந்து கடைசியாக தங்கள் மனைவியை வைத்து விளையாடினார்கள் பாண்டவர்கள். திரௌபதியையும் சூதில் தோற்ற பாண்டவர்கள் அவமானத்திற்கு ஆளாகினார்கள். அந்த அரங்கில் வைத்தே சகுனியின் திட்டத்தால் திரௌபதி மானபங்கத்திற்கு ஆளாகினாள். இந்த பழி தீர்க்கவே சகுனியை தன் கையால் கொல்வேன் என்று சபதமேற்று போரில் கொன்றார் சகாதேவன்.
ராவணனுக்கு கோயில் இருப்பது போலவே சகுனிக்கும் கோயில் இருக்கிறது. கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் குறவர் என்ற இனத்தை சேர்ந்த மக்கள் சகுனியின் நற்குணங்களை போற்றும் வகையில் பவித்ரேஸ்வரம் என்ற கோவிலை கட்டி வழிபட்டு வருகிறார்கள்.